அனைத்து நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமக்கு செல்வம். கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. உழைப்பு ஒன்றுதான் உயர்வு தரும். எவ்வளவு தூரம் நாம் முனைப்புடன் உழைக்கின்றோமோ, அதை ஒரு தவமாக கருதி உழைக்கின்றோமோ, அந்த அளவுக்கு நாம் உழைப்பிலே வெற்றி பெறலாம். உலகத்தின் சரித்திரத்திலே வென்றவர்கள், வெற்றி பெற்றவர்கள் அனைவரது வாழ்க்கையும் பார்க்கும் பொழுது கடுமையான உழைப்பை ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் செய்தவர்கள் மிக சாதாரண நிலையிலிருந்து மிக உயர்ந்த நிலைக்கு வந்துள்ளனர், வந்து கொண்டிருக்கின்றனர், வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர், கண்ணார காண்கின்றோம். ஆகவே நாம் எடுத்துக்கொண்ட எந்த ஒரு தொழிலிலும் நமது உழைப்பை விசுவாசமாகவும் அக்கறையுடனும் ஆர்வமுடனும் நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக வெல்வோம், வெற்றி பெறுவோம் என்பது உறுதி. இந்த உழைப்பாளர் தினத்திலே உழைப்பை தவமாக கருதி, உழைப்பை கடவுளாக கருதி நாம் அனைவரும் முனைப்புடன் பாடுபட்டு வெற்றி பெறுவோம், உயர்வடைவோம், உயர்வடைய வேண்டும் என்ற உறுதி கொள்வோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க, வளர்க, வெல்க. நன்றி, வணக்கம். அன்புடன் அரிமா முத்து பழனிசாமி.